கமலஹாசன் போலயோ இன்ன பிற கட்சி போலயோ சமரசம் செஞ்சுட்டு போக தெரியாதா எங்களுக்கு? சீட்டுக்கு நோட்டுக்கு வாய் பழக்க தெரியாதா? சாதாரண ஒரு லெட்டர் பேட் கட்சிங்க, அவன் வாங்கிட்டு இருக்கிறான் ஒவ்வொரு தேர்தலுக்கும் கோடி கோடியா திமுக அதிமுக கிட்ட நிதி, சீட்டு நோட்டு வாங்கிட்டு இருக்கிறான். நான் எளிமையான ஒரு உதாரணம் சொல்றேன். நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கின் அடிப்படையில அது வச்சிருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் ஓட் பேங்க், இந்த நிலையான வாக்கு வங்கி இருக்குது பாருங்க, இதை வைத்து மட்டும் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து தொகுதிகளாவது திமுக கிட்டயோ அதிமுக கிட்டயோ பேரம் பேச முடியும். ஐநூறு கோடி ரூபாய்க்கு எங்களால டிமாண்ட் பண்ண முடியும், பேரம் பேச முடியும். இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒண்ணுல இருந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி என்பது நிலையான வளர்ச்சியாக இருக்குது. இந்த வளர்ச்சியை ஒடுக்குவதற்கு எல்லா பயனும் சதி செய்யறான், தேர்தல் ஆணையம் உட்பட. ஏற்கனவே ஒரு சின்னத்தை தந்த விவசாய சின்னம்னு, அந்த சின்னத்தையாவது ஓட்டு மிஷின்ல மங்க தெளிவா போட்டேன்னா அது உள்ள மங்களா போட்டேன். மங்களா போட்டாலும் முப்பத்தி ஒரு லட்சம் பேர் ஓட்டு போட்டான், அது இவனுக்கு பொறுக்கல. இந்த தேர்தலில் ஒரு அறுபது லட்சம் பேர் எழுபது லட்சம் பேர் ஓட்டு போட்டிருப்பான். ஒரு நாலஞ்சு பேரை நாங்க பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருப்போம். அப்ப என்ன பாக்குறான், இவனை விட்டு வைக்க கூடாது, சின்னம் தான் இவனுடைய பலமாக இருக்குது, சின்னத்தை முடக்கின்னு இந்த BJP அயோக்கிய பயலும் இந்த தேர்தல் ஆணைய செத்த பயலும் ரெண்டு பேரும் சேர்ந்து முடக்கி விட்டான். இதுல தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம ஒரு நன்றி தான் சொல்லணும். இத்தனை ஆண்டுகளாக நம் மீறி இருந்த ஒரு பழி சுமை, BJP யினுடைய பி டீம் நாம் தமிழர் கட்சி என்கிற பழி சுமை, இந்த சின்னத்தை இவன் முடக்கி இருக்கிறான் இல்லையா, இது மூலியமாக தொடை தெரியப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய BJP பி டீம் நாம் தமிழர் கட்சியாக இருந்தா வேண்டாம் சின்னத்தை முடக்கிறான், சின்னத்தை அவன் தரல செய்யணும். அப்ப எவ்வளவு பயம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சமரசம் செய்யாமல் இந்த களத்தில் உறுதியாக தெளிவாக நிற்கிறோம். எங்களுக்கு சீட்டு முக்கியம் அல்ல, காசு முக்கியம் அல்ல, இந்த நாட்டினுடைய அதிகாரம் முக்கியம், இந்த நாட்டினுடைய ஆட்சி முக்கியம். அப்பதான் இந்த மக்களுடைய தமிழர்களுடைய உரிமையை நிலைநாட்ட முடியும்ன்றதுல தெளிவாக இருக்கணும். கமலஹாசன் போலயோ இன்ன பிற கட்சி போலயோ சமரசம் செஞ்சுட்டு போக தெரியாதா எங்களுக்கு? சீட்டுக்கு நோட்டுக்கு வாய் பழக்க தெரியாதா? சாதாரண ஒரு லெட்டர் பேட் கட்சிங்க, அவன் வாங்கிட்டு இருக்கிறான் ஒவ்வொரு தேர்தலுக்கும் கோடி கோடியா திமுக அதிமுக கிட்ட நிதி, சீட்டு நோட்டு வாங்கிட்டு இருக்கிறான். நான் எளிமையான ஒரு உதாரணம் சொல்றேன். நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கின் அடிப்படையில அது வச்சிருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் ஓட் பேங்க், இந்த நிலையான வாக்கு வங்கி இருக்குது பாருங்க, இதை வைத்து மட்டும் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து தொகுதிகளாவது திமுக கிட்டயோ அதிமுக கிட்டயோ பேரம் பேச முடியும். ஐநூறு கோடி ரூபாய்க்கு எங்களால டிமாண்ட் பண்ண முடியும், பேரம் பேச முடியும். ஐநூறு கோடி ரூபாய் என்ன கணக்குன்னு கேட்கிறீங்களா? ஒரு ஓட்டுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா? ரெண்டாயிரம் ரூபாங்க. நாம் தமிழர் கட்சி வாங்கி இருக்கக்கூடிய வாக்கு முப்பத்தரை லட்சம், முப்பது லட்சம் வச்சுக்கோங்க.
முப்பது லட்சம் பெருக்கல் ரெண்டாயிரம் போடுங்க, எவ்வளவு ஆச்சு? ஆறுநூறு கோடி ஆச்சு. மினிமம் ஐநூறு கோடி ரூபாய் எங்களால் டிமாண்ட் பண்ணி வாங்க முடியும். வாங்கணுமா? சமரசத்துக்கு போயிட்டோமா? மீண்டும் மீண்டும் என் மக்கள் எங்களை தோற்கடித்தாலும் சரி, நாங்கள் மக்களுடைய நம்பிக்கையை மீண்டும் மீண்டும் நாங்கள் பெறுவோமே ஒழிய, நாங்கள் எந்த கொள்கைக்காக இந்த ஆட்சிக்கு இந்த கட்சியை ஆரம்பித்தோமோ, எதற்காக இந்த அரசியலுக்கு வந்தோமோ, அந்த கொள்கையை நாங்கள் ஒருபோதும் விடுவதற்கு தயாராக இல்லை. அதனாலதான் சமரசம் செய்யாமல் நிற்கிறோம். எத்தனை அடக்குமுறை, எவ்வளவு வழக்கு, எவ்வளவு அடிதடி, எத்தனையும் கடந்து நாங்கள் களத்தில் நிற்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? இதே இடத்துல திமுக கூட்டம் நடந்துச்சுன்னா என்ன அட்டகாசம் போட்டிருப்பாங்க? அண்ணா திமுக கூட்டம் நடக்குன்னா என்ன அட்டகாசம் போட்டிருப்பாங்க? பாத்தீங்கல்ல, காவாலையான்னு பாட்டை போட்டுட்டு ஒரு பக்கம் பாட்டை போடுவாங்க, இன்னொரு பக்கம் சரக்கை போடுவாங்க. எப்படி கூத்துகள் நடந்திருக்கும். ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பேசுகிறவர்கள் அத்துணை பேரும் கருத்தியலாக, ஆணித்தரமாக, புள்ளி விவரங்களோடு, வரலாறு எல்லாவற்றையும் எடுத்து பேசுறோம். உங்களுடைய வேட்பாளர் மருத்துவர், பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நான் ஒரு வழக்கறிஞர், இதற்கு முன்பாக பேசிய நபர்கள் எல்லாம் பேராசிரியர்கள், எல்லாரும் படித்தவர்கள், பண்பட்டவர்கள், இளைஞர்கள் இந்த களத்தில் வந்து நிற்கிறோம். காரணம் என்ன? இந்த மண் மீதும் மக்கள் மீதும் அசைக்க முடியாத நம்பிக்கை தான் காரணம். மத்திய சென்னை தொகுதி அதிகமாக இஸ்லாமியர்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய ஒரு தொகுதி. ஒரு இஸ்லாமியனாக நான் கேட்கிறேன், இதுவரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்துச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு வருஷம் எழுபதை கடந்து போச்சு, ஐம்பதை கடந்து போச்சு. இப்ப நான் கேட்கிறேன், இந்த ஐம்பது வருஷத்துல இஸ்லாமியர்களுக்கு திமுக செய்த ஒரே ஒரு நன்மை இப்ப வரலாம். புதுப்பேட்டையில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு திமுக காரன் சம அளவுல இங்க விவாதிக்க வரலாம். நான் கேட்கிற ஒரே ஒரு நன்மை நீ எடுத்து காட்டு, நான் திமுக ஓட்டு போடுறேன். நீ நம்பிட்டு இருக்கிற சிறுபான்மையினுடைய பாதுகாவலர்னு சொல்லையா? எட்டு சதவீத ஓட்டு திமுக வாரி வாங்கிட்டு போதும் வாங்கிட்டு இருந்து உனக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுத்துருக்குதா? உனக்கான அரசியல் அங்கீகாரத்தை கொடுத்துருக்குதா? திமுக கட்சியில உயர் பதவிகள்ல எத்தனை பேர் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க? நான் கேட்கிற ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் பாஜக உள்ள வந்துடும், திமுக ஓட்டு போடு, திமுகவுக்கு ஓட்டு போடலைன்னா BJP உள்ள வந்துடும், நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடலைன்னா BJP உள்ள வந்துடும், இப்படின்னு எல்லாம் பேசி ஓட்டு வாங்குறல்ல. எல்லா இஸ்லாமியர்களும் உனக்கு ஓட்டு போட்டாங்கல்ல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக.